அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானால் நடுங்கும் தமிழ்நாட்டின் முன்னணி ஊடகங்கள், இந்த தலைப்பில் தான் இந்த வீடியோ நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா தேர்தல் நேரம் அப்படின்றதுனால நிறைய கருத்து கணிப்புகளை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதில் முதன்மையான கல்லூரியாக இருக்கக்கூடிய லயோலா, வைஷ்ணவா, பிரசிடென்சி, பச்சையப்பாஸ் இந்த மாதிரி கல்லூரி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா சென்னையில் முக்கியமான பகுதிகளில் நிறைய கருத்து கணிப்புகளை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த கருத்து கணிப்புகளை வந்திருக்கக்கூடிய ஒரு தகவல் அப்படின்றது ஒரு பெரிய அதிர்ச்சி உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு 80% பெண்கள் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு தான் ஓட்டு போட போகிறோம் அப்படின்றத நேரடியாகவே கருத்து கணிப்புகளை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது வீடியோவில் போகுது அப்படின்னு தெரிஞ்சுமோ கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாமல் இந்த மாதிரி மக்கள் தங்களுடைய ஆதரவை நேரடியாகவே சீமானுக்கு தர்றதை ஒப்புக்கொண்ட காரணம் அப்படின்றது ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை கதி கலங்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக பார்த்தீங்கன்னா பெண்களை கவரணும் அப்படின்ற நோக்கத்தில் ஏகப்பட்ட விஷயங்களை முன்னெடுத்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க எந்த இடத்துல கோட்டை விட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது தான் இவங்க பெண்களுக்கு 1000 ரூபாய் வழங்குறதும் அதற்கு பிறகு குடும்ப தலைவிக்கு நாங்கள் நிறைய சலுகைகளை கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே இதை சில அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அவதூறாக சொல்லி காட்டின விஷயம் அப்படின்றது பெண்களை ரொம்பவே கோபமடைய வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். உதாரணத்துக்கு தற்போது தேர்தல் பிரச்சாரத்தில் கூட ஒரு அமைச்சர் பார்த்தீங்கன்னா இந்த பெண்களுக்கு தர 1000 ரூபாய் எவ்வளோ குடும்பங்களுக்கு உதவுது தெரியுமா அப்படின்னும் நீங்கள் எல்லாருமே திமுக கட்சியை தான் நம்பி இருக்கீங்க அப்படின்னு ரொம்பவே பெண்களை இழிவாக பேசின ஒரு விஷயம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாகவே மாறி இருக்கு. இந்த மாதிரியான காரணங்கள்னால ரொம்பவே கடுப்பான தமிழ்நாட்டு பெண்கள் பார்த்தீங்கன்னா இனிமேலும் திமுக, அதிமுக, பாஜக இந்த மாதிரியான கட்சிகளை நம்பினா வேலைக்கே ஆகாது, தமிழ்நாட்டுக்கு தமிழ் தேசியம் தான் சரி அப்படின்ற நோக்கத்தில் நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் தான் எங்களுடைய ஓட்டை போட போறோம் அப்படின்றத இதை மாணவர்களிடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. கூலி தொழிலாளிகள் ஆரம்பிச்சு பெரிய பெரிய ஐடி வேலை செய்கிற மக்கள் வரைக்குமே இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய ஆசை அப்படின்னு ரொம்ப வெளிப்படையாக கேமரா முன்னாடி மாணவர்களிடம் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் தான் பார்த்தீங்கன்னா தற்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையுமே கதிகலங்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த தகவலை எப்படி வெளியிடுறது அப்படின்றதுனால தான் தமிழ்நாட்டுடைய முன்னணி ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா நடுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. மாணவர்களுடைய இந்த கருத்து கணிப்பு வெளியாகுச்சு அப்படின்னா நிச்சயமாக அவங்கவுங்களுடைய ஊடகங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையே வரும் அப்படின்ற காரணத்தினால இந்த தகவல்களை பார்த்தீங்கன்னா மாணவர்களிடமிருந்து வாங்காம இருந்துட்டு இருக்காங்க இந்த முன்னணி ஊடகங்கள். இதுலயும் புதிய தலைமுறை, தினத்தந்தி, நியூஸ் 7 இது போன்ற தொலைக்காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய சேனலுக்கே இந்த நியூஸை போட்டால் பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்னும் இந்த நியூஸை எங்களால் வெளியிட முடியாது அப்படின்னும் மாணவர்களை பார்த்தீங்கன்னா திரும்ப அனுப்பிச்சிருக்காங்க. இந்த விஷயம் தான் பார்த்தீங்கன்னா மாணவர்களை ரொம்பவே கடுப்பேற்றி அதற்கு பிறகு தமிழ் தேசிய ஊடகங்களுக்கு நம்மளுடைய செய்தியை பகிரலாம் அப்படின்னு பகிர ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா இந்த இரவுக்குள்ள முழுதாக வந்துடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. வந்த பிறகு எல்லா தகவலையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம உரிமை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.